அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான கோவில். இந்த கோவிலை பற்றி பார்க்கலாம். மூலவர் வந்து கபாலீஸ்வரர், புன்னை வனநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. தாயார் வந்து கற்பகாம்பாள். தலவிருட்சம் புன்னை மரம். தீர்த்தம் வந்து கபாலி தீர்த்தம், கடவுள் தீர்த்தம், வேத தீர்த்தம், வாலி தீர்த்தம், வெள்ளி தீர்த்தம் என்று பல பேரால் அழைக்கிறார்கள். பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவர்கள் வந்து தேவாரம் பாடிய ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கு இறைவன் வந்து சுயம்புலிங்கமாக தோன்றினார் சொல்கிறாங்க. இந்த கோவிலை 4 வேதங்களும் அக்காலத்தில் வந்து வழிபடுவதால் வேதபுரி என்றும் பெயர் பெற்றது. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்க்கும்போது, பார்வதி தேவி சிவன்கிட்ட வந்து எனக்கு வந்து பஞ்சாஸ்திரம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் சொல்கிறாரு. அப்போ சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, எதிர்க்க ஒரு மயில் வந்து டான்ஸ் ஆடின்னு இருக்கு. அந்த டான்ஸை பார்த்து அப்படியே லயிச்சு போய் அதுலேயே ஊன்றி போயிடுறா. அதை பார்த்து கோவப்படுறாரு சிவன். ஏன்னா நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கேன், நான் சொல்கிறத கவனிக்காமல் நீ வந்து மயிலினுடைய டான்ஸை பார்த்துட்டுருக்கியே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு, நீயும் மயிலாக மாறி பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அம்பாளும் வந்து மயிலாக மாறி இப்போ இருக்க இந்த ஸ்தலத்தில் தான் வந்து சிவனை பூஜித்து மயிலாகவே பூஜை பண்ணுறா. இறைவனும் வந்து பூஜை பண்ணுறதை மெச்சி சுவாமி வந்து அருள் பாலிக்கிறார். அந்த இடத்துலையே வந்து நீ கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலி அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து அருள் பாலிக்கிறார். இந்த இடத்துல வந்து அம்பாள் வந்து கற்பகாம்பலா வந்து வேண்டியவருக்கு வேண்டிய வரத்தை கொடுக்குற கற்பகாம்பலா இந்த இடத்துல அம்பாள் வந்து இருக்கிறாங்க. இந்த கோவிலோட வேற ஒரு வரலாறு என்னன்னு பார்க்கும்போது, பூம்பாவை அப்படின்ற ஒரு பெண் இருந்தால், அந்த பெண் வந்து கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தாள். அப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி வந்து கடவுளுக்காக தான் பூ பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போகிறான். போகும்போது ஒரு பாம்பு தீண்டி இறந்து போயிடுறான். இறந்ததுக்கப்புறம் அவர் தந்தை வந்து வேறு வழியில் எடுத்துகிட்டு போய் அவளை வந்து எரித்து புதைச்சி எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல, அழுதுகிட்டே இருக்கார். இப்போ வந்து அப்போ வந்து ஞானசம்பந்தர் வரார். ஞானசம்பந்தர் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி என் பொண்ணு வந்து கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக தான் இருந்தா, ஆனால் ஒரு பாம்பு தீண்டி செத்து போயிட்டா, என்ன பண்ணுறது, அப்போ கடவுளே இல்லைன்ற மாதிரி அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் வந்து உயிர் பிழைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி அதாவது எரிக்கவே எரிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து எலும்பையும் சாம்பலையும் எடுத்து பூம்பாவை பதிகம் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடி அவளுக்கு வந்து உயிர் கொடுக்குறாங்க.
அவர் உயிர் பெற்றவுடனே அந்த இடத்துல வந்து அவர் தந்தை ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த கோவிலுக்குள்ளே போனோன்னா, முதல்ல வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பிள்ளையார் இருப்பார் இல்லையா, இவர் வந்து நர்த்தன கணபதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே சுற்றி வரும்போது முருகர் சிலை இருக்குது. முருகர் வந்து இங்கே வந்து சிங்கார வேலனாக காட்சி தர்றார். தாயார் வந்து கற்பகாம்பாள், மூலவர் வந்து கபாலீஸ்வரர். இந்த கோவிலை வந்து பங்குனி உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த பங்குனி உற்சவம் வந்து ஆண்டுதோறும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் வந்து 63 நாயன்மார் திருவிழாவும் போதும் தேர் திருவிழாவும் போதும் மக்கள் வந்து அலமோதும். அதை பார்க்குறதுக்கே கண்கள் கோடி வேணும். இந்த மயிலாப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கோவில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கோவில்லாம் இன்னும் நிறையா இருக்குது. இருந்தாலும் இந்த கபாலீஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து கற்பகாம்பாள் வந்து வேண்டிய வரத்தை மக்களுக்கு அப்படியே வாரி வழங்குறா. அதனாலேயே வந்து இந்த கற்பகாம்பாள் கோவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லோரும் நிறையா பேர் போயிருப்பீங்க. போகாதவங்க கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். கோவில் அமைப்பும் சரி, அந்த சிலைகளோட அழகும் சரி, பார்க்க சொல்லி மாளாது, அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் இந்த 63 நாயன்மார்கள் திருவிழாலாம் வந்து அது திருவிழா பெருவிழா. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் அதில் கலந்துக்குங்க. இந்த கோவில் போனவங்களாம் அந்த கோவிலோட ஃபீட்பேக் பற்றி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.